நடிகர் தனுஷுக்கு மூணு பக்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்காங்க நடிகர் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள். தமிழ் திரையுலகத்துல தவிர்க்க முடியாத முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருக்காரு நடிகர் தனுஷ் அவர்கள். நடிகரா மட்டும் இல்லாம பாடகரா, இயக்குனரா, தயாரிப்பாளரா வலம் வந்துட்டு இருக்காரு. பல படங்களை தயாரிச்ச நிலையில நயன்தாரா, விஜய் சேதுபதி, பார்த்திபன், ராதாரவி போன்றவர்கள் நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெளியானது நானும் ரவுடிதான் திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்குனது இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்கள். இந்த படத்துக்கு அப்புறம் நடிகை நயன்தாராவும் இயக்குனர் விக்னேஷ் சிவனும் காதலிக்கிறதா பல வதந்திகள் வந்துட்டு இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரை பத்தின வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு தனியார் மண்டபத்துல பல தமிழ் திரைப்படத்துறை பிரபலங்கள் கலந்து கொண்டு பல பாதுகாப்புகளோடு இவங்களுடைய திருமணம் நடந்துச்சு. இவங்க திருமணத்தின் பதிவுகளை நெட்ஃபிளிக்ஸ் என்ற ஊடகத்திற்கு விற்றிருக்காங்க நயன்தாரா. அந்த திருமணத்துல இடம்பெற பல பாடல்களை போட்டாலும் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் காதலிக்க தொடங்குனது நானும் ரவுடிதான் திரைப்படம். அதனால அதுல இருந்து பாடல்களையும் புகைப்படங்களையும் உபயோகிக்கிறதுக்கான உரிமத்தை கேட்டு போராடியும் எந்த ஒரு பதிலுமே சொல்லாம இருந்திருக்காரு தனுஷ் அவர்கள். இதனால அந்த திரைப்படத்துல இருக்க பாடல்களையும் புகைப்படங்களையும் உபயோகிக்காம வெறும் மூணு நிமிட காட்சிகளை மட்டும் அந்த படத்துல இருந்து எடுத்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இப்ப வெளியிட்ட நிலையில நடிகை நயன்தாரா கிட்ட பத்து கோடி அபராதம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்காங்க தனுஷ் தரப்புல இருந்து. இதனால கோவமான நயன்தாரா தனுஷுக்கு மூணு பக்கத்துக்கு கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்காகவே வெளிப்படையா இந்த கடிதத்தை நான் எழுதியிருக்கேன். உங்கள் தந்தை திரு கஸ்தூரி ராஜா அவர்கள் உறுதுணையோடு சிறந்த இயக்குனரான உங்கள் அண்ணன் திரு செல்வராகவனின் இயக்கத்துல திரைத்துறைக்கு வந்து பிரபல நடிகரா மாறி இருக்கீங்க. நீங்க நிச்சயம் இதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா சினிமா பின்புலம் எதுவுமே இல்லாம தனியா ஒரு பெண்ணா சவால்கள் நிறைஞ்ச திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலும் நேர்மையான அர்ப்பணிப்பாலும் இந்த நிலைமையை நான் அடைஞ்சிருக்கேன். நேர்மையான எனது பயணத்தை என் மீது அன்பு செலுத்தும் எனது ரசிகர்களும் திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்லாவே இது தெரியும். நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாக இருக்கும் Nayanthara behind the fairy tale ஆவணப்படத்தை என்னை போலவே ஏராளமான ரசிகர்களும் எனது நல விரும்பிகளும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ரசிகர்களின் அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்வது இதுல பணியாற்றிருக்கும் ஒவ்வொருவரும் பல்வேறு தடைகளையும் மீறி அனைத்து பணிகளையும் முடிச்சு தற்போது வெளியீட்டுக்கு தயாராக இருக்கிறோம். உங்களது தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கையால நானும் எனது கணவரும் மட்டுமின்றி ஆவணப்பட பணியில அர்ப்பணிப்போடு பங்காற்றிய ஒவ்வொருவரும் வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காதல், திருமணம் உள்ளிட்ட என்னுடைய வாழ்க்கையில மகிழ்வான தருணங்களை இடம்பெற்றுள்ள இந்த ஆவணப்படத்துல என் வாழ்க்கையில மகத்தான காதலை கண்டறிய உதவுனது நானும் ரவுடிதான் திரைப்படம். நானும் ரவுடிதான் படத்துல இருக்க காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்துறதுக்கான உரிமம் பெற உங்ககிட்ட ரெண்டு வருஷம் நான் போராடினேன். ஆனா எந்த ஒரு போராட்டமுமே பயனளிக்காத நிலையில அந்த முடிவையே நாங்க கைவிட்டுட்டு அந்த ஆவணப்படத்துல பல திருத்தங்களை கொண்டு வந்தோம். நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல்கள் இன்னைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்படுவதற்கான முக்கிய காரணமே இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அந்த வரிகள் தான். ஆனா அந்த வரிகளை கூட ஆவணப்படத்துல பயன்படுத்தக்கூடாது என்பது எவ்வளோ வருத்தமா இருக்கும்னு உங்களை தவிர எல்லாருக்குமே இது தெரியும். தடையில்லா சான்றிதழை மறுக்கப்பட்டது வியாபார ரீதியாகவோ இல்லை சட்ட ரீதியாகவோ இருந்திருந்தா நிச்சயமா அதை ஏத்திருப்பேன். ஆனா முழுக்க முழுக்க என் மீதான உங்களுடைய தனிப்பட்ட வெறுப்புனால உங்களது இந்த நடவடிக்கையை என்னால ஏத்துக்கவே முடியல. சமீபத்துல வெளியான ட்ரைலர்ல பயன்படுத்தப்பட்டிருக்கும் மூணு வினாடி வீடியோக்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது அதிர்ச்சியா இருக்கு. அதுலயும் தனிப்பட்ட முறையில எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்கள்ல பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டிருப்பது மிகவும் வினோதமாக இருக்கு. கீழ்த்தரமான இந்த செயலை ஒரு மனிதரா நீங்க எப்படிப்பட்டவருங்கிறத வெளிச்சம் போட்டி காட்டியிருக்கு. மேடைகள்ல உங்க அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவது போல ஒரு சதவீதம் கூட உங்களால நடந்து கொள்ள முடியாதுங்கிறத எனக்கும் என் கணவருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா ரசிகர்கள் தான் உங்களால ஏமாந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு துறையிலும் வியாபார ரீதியா பல போட்டிகள் இருக்கும். ஆனா எந்த காரணத்து கொண்டும் ஒருவருக்கொருவர் தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிட முடியாது. அநாகரிகரமான இந்த செயலை செய்யறதுக்கு உங்களை போன்ற பிரபலமான நடிகரே ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. இந்த உலகம் எல்லாருக்குமானதுதான். கடின உழைப்புனால, கடவுளின் ஆசீர்வாதத்தினால, மக்களின் பேரன்புனால சினிமாவுல எந்த ஒரு பின்புலமுமே இல்லாம ஒருவருக்கு வந்த வெற்றி குடும்பத்துடன் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு எந்த விதத்திலையும் இது பாதிக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்த இசை வெளியீட்டு விழாவில் எதுவுமே இது நடக்காத மாதிரி மறுத்து ஒரு கற்பனையா பல கதைகளெல்லாம் விடாதீங்க. அதை நான் கடவுள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு. இந்த நேரத்துல ஜெர்மனிய மொழியின் ஷெட்ரலட் என்னும் வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு இனி யாருக்குமே அதனை செய்யாம பார்த்துக்கோங்க. மகிழ்வித்து மகிழ் என்பது உண்மையான மகிழ்ச்சி. எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த ஆவணப்படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய மனசு மாறும்னு நானும் நினைக்கிறேன். அது மனசு மாறணும்னு கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறேன்னு நயன்தாரா கடிதம் எழுதியிருக்காங்க.